அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூன் மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சந்திரன் மாத துவக்கத்துல மீனராசில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் மேஷராசில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் புதன் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகி ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் கும்பராசிலையும் ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்ச கூட வீடியோ ஸ்கிப்பா நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் மீனராசியை பொறுத்தவரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல இருக்கார் அதுவும் அவர் தனிச்சை இல்லாம ஆட்சி பலம் பெற்ற சுக்கர பகவானோட சேர்க்கை பெற்றும் உங்க ஆறாம் அதிபதியான சூரியனோட சேர்க்கை பெற்றும் சுகஸ்தானாதிபதியான புதனோட சேர்க்கை பெற்றும் சஞ்சாரம் செய்யறார் உங்க ராசி

ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எதலையும் சற்று நிதானம் அவசியம் தேவைப்படும் முடிவெடுக்கிறதுல சில நேரங்கள்ல தடுமாற்றம் இருக்கலாம் தேவையில்லாம இந்த காலகட்டத்தில் தலையிட்டு அனுமதிக்காதீங்க தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவக அதிபதி செவ்வாய் பகவான் தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம் வாக்கு சம்பந்தமான பேச்சு சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கும் பணம் சார்ந்த தொழில் செய்யறவங்க பைனான்ஸ் கடை வச்சிருக்க இருக்கவங்க வட்டிக்கு விடுறவங்க ஆசிரியர் வக்கீல் ஜோதிடர் நீதிபதி மார்க்கெட்டிங் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இந்த காலக்கட்டத்தில் இருக்கும் வெளிநாட்டு வருமானம் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் இருக்கும் நண்பர்கள் மூலமாக ஒரு சிலருக்கு வருமானம் இருக்கும் குலத்தொழில் சேரவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் லாபம் இந்த காலக்கட்டத்தில் இருக்கும் கூட்டு தொழிலில் இருக்கவங்களுக்கும் கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் வகையிலையும் அனுகூலங்கள் இந்த காலக்கட்டத்தில் சிறப்பான முறையில் தான் இருக்கும் குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக இருக்கும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க குடும்பத்துக்காக நிறைய பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க வாக்குப்படிதம் இருக்கும் கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்கும் பண வருமானம் தன வருமானம் இந்த காலக்கட்டத்தில் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கும் பணத்துக்கு பெருசா பஞ்சம் இருக்காது மூன்றாம் இடத்த அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கர பகவான் மாத முற்பகுதியில் முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறதுனால உங்க தைரிய வீரியம் அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் சரி நான் பார்த்துப்பேன் என்னால் முடியுங்கிற ஒரு மன தைரியம் உங்களுக்குள்ள பிறக்கும் புதுசா எதையாவது உருவாக்குவீங்க சகோதர வகையில் நல்ல வளர்ச்சி இருக்கும் சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் அதே மாதிரி உடற்பயிற்சி யோகா தியானம் இந்த மாதிரி ஆர்வம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பிறக்கும் விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சி பலம் ஜூன் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு சுக்கரன் மிதனராசிக்கு பயிற்சியார்கள் முயற்சி ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டமும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும் சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வண்டி வாகன காரகனான சுக்கர பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்புகளும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிச்சயமா இடம் பூமி மனை வீடு கற்ற யோகம் இது எல்லாம் சிறப்பாவே இருக்கும் இந்த மாதத்துல சுகஸ்தானாதிபதி புதனும் ஆட்சி பலம் அதே மாதிரி சுகபோக காரகனான சுக்கரனும் ஆட்சி பலம் அதே மாதிரி மாதிரி பூமிக்காரகனான செவ்வாயும் ஆட்சி பலம் அப்போ நிச்சயமா சுகபோகங்கள் வெற்றி கிடைக்கும் செய்யக்கூடிய தொழில் சேரவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் லாபம் இந்த மாதம் முழுவதுமே இருக்கும் தாய் வர்க்கம் சார்ந்தவர்களோடையும் தாயோடையும் நல்ல பாண்டிங் இருக்கும் தாய் மூலமா அனுகூலங்கள் இருக்கும் தாய் வழி சொத்துக்கள் கடந்த கால பிரச்சனைகள்ல இருந்தது

ஸ்தானமான மூன்றாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால சகோதர வகையில ஒரு சில கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்களை எல்லாம் இந்த சூரிய பகவானால ஒரு சில மீனராசி அன்பர்கள் மாதிரி இருக்கும் தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் சின்ன சின்னதா உண்டாகலாம் தந்தை வர்க்கம் சார்ந்தவர்களுடைய சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கும் மாத பிற்பகுதியில அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் சுகஸ்தானத்துக்கு பயிற்சியாகும் காரணத்தினால வேலை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமா இருக்கும் ஏன்னா ஆட்சி பலம் பெற்ற புதனோட சேர்க்கை பெற்று சூரிய சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு புதாதித்ய யோகம் அப்போ தாய்க்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனா வீட்டு பக்கத்திலே உங்களுக்கு எதிரிகள் இருப்பாங்க உங்க எதிரிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிரிகள் வகையில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்தையும் உங்களோட பர்சனல் விஷயங்கள் எதையுமே உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளில் கூட எதுவும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம் ஆனால் வேலை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக இருக்கும் பணி சார்ந்த வகையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமாக பதவி உயர்வுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் பதவி உயர்வு கிடைக்கும் அரசு வழி அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் கலத்தர ஸ்தானாதிபதியான புதன் பகவான் இந்த மாத பிற்பகுதியில் அதாவது கலத்தர ஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் அப்போ நிறைய மீனராசி என்பர்களுக்கு மாத முற்பகுதியில் உங்க திருமணங்கிறது உங்க சுய முயற்சியினால இருக்கும் ஏற்கனவே ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிறைய மீனராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமணத்துல தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம் ஆனாலுமே இப்போ குரு பகவான் இந்த கலத்திரஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால கேது பகவான் சுபத்துவம் அடைஞ்சு கேது பகவானால கடந்த காலகட்டங்களில் இருந்த தடங்கல்கள் அகன்று திருமண பாக்கியம் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில்

இங்க சுக்கரன் ஆட்சி பலம் பெறும் காரணத்தினால சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும் ஆவணம் சார்ந்த விஷயங்கள்லையும் கையெழுத்து சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க நீங்க ஏதாவது இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்க இல்ல வீடு வாங்குறீங்க இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் போது ஆவணங்கள் கரெக்டா இருக்கா ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா வில்லங்கம் இருக்கா இதையெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க முன்னின்று யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்கறீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு பின்னாடி சிக்கல்கள் முடிஞ்ச வரைக்கும் யாருடைய விஷயங்கள்லையும் தலையிடாம உங்க பர்சனல் விஷயங்கள்ல மட்டும் கவனம் செலுத்துறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது முயற்சி எடுத்தீங்கன்னா நிறைய அனுகூலங்கள் வெற்றி நீங்க நினைச்ச இடத்துக்கு செல்லக்கூடிய முன்னேற்றமான காலகட்டம் இது கூடுதலாக முயற்சி எடுங்க நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு அஷ்டமாதிபதி சுகஸ்தானத்துக்கு செல்லும் காரணத்தினால இந்த காலகட்டத்தில் தாய்க்கு சில உடல்நல தொந்தரவுகள் இருக்கலாம் அதே மாதிரி வீட்டு செல்ல பிராணிகள் வகையில கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க செல்ல பிராணிகளுக்கு ஏதாவது உடல்நலத் தொந்தரவுகள் உண்டாகலாம் வீடு கட்டத்துல சில காலம் தற்காலிகமான தடங்கல்கள் உண்டாகலாம் வாகனங்கள்ல பழுது உண்டாகலாம் உங்க உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம் தன வருமானம் இந்த கட்டத்துல மிக சிறப்பா இருக்கும் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அயல் நாட்டு தொடர்பு உண்டாக்கி கொடுக்கும் அயல் நாட்டு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல பணவரவு தந்தைக்கு முன்னேற்றம் தொழில் வகையிலையும் நல்ல முன்னேற்றம் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறது பிரிந்தவங்க ஒன்று சேரக்கூடிய யோகம் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல இருக்கா தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொழில சில மாற்றங்களை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் தொழிலுக்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தொழில் வகையிலையும் வேலை காரணமாவோ பயணங்கள் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தொழில சற்று அலைச்சல்களை அதிகப்படுத்தும் ஆனாலுமே உங்களுக்கு அனுகூலத்தை தான் கொடுக்கும் ஒரு சிலருக்கு தொழில் வகையில அவசரத்தன்மை தன்மை இருக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் அவசரத்தன்மையை தவிர்த்துக்க பாருங்க அவசரமா எந்த முடிவுகளையும் எடுக்காதீங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல நிதானம் அவசியம் தேவைப்படும் லாபஸ்தானாதிபதி சனி பகவான் விரயஸ்தானத்துல இருக்கார் லாபங்கள் அனைத்தும் ஏதாவது ஒரு வகையில விரயங்களா போகலாம் அதனால முடிஞ்ச வரைக்கும் சுப செலவுகளா உங்க செலவுகளை மாத்திக்க பாருங்க தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவுகள் செய்யறத சற்று தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது உடல்நல தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்துல சற்று அதிகரிக்கலாம் செய்யும் தொழிலில் லாபங்களை சற்று குறைக்கலாம் பிரயாதிபதியான சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுப விரயங்கள் இருக்கும் வீட்டுல சுப காரியங்கள் செய்யறதோ அதுக்காக செலவு பண்ணக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கி கொடுக்கும் இந்த மாதம் சிறப்பாமையை நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்